நாம கையில கட்டிருக்க வாட்சில எத்தனை மணின்னு சொல்லிட்டு அமெரிக்கால உட்காந்துட்டு அவனால சேட்டலைட்னால பார்க்க முடியுது. அவன் ஏன் ஒரு பனியன் சட்டியை திருப்பூர்ல இருந்து செஞ்சு வாங்குறான்? நமக்கு ஷூவையும் செருப்பையும் செய்யக்கூடிய இயந்திரங்கள், நமக்கு ஷூவையும் செருப்பையும் எந்த இயந்திரங்கள் செய்யுதோ அந்த இயந்திரங்களை நமக்கு செய்து தருவது இத்தாலி நாடு. அவனால் ஏன் நமக்கு இயந்திரத்தை செய்திருந்த அவனால் ஏன் ஒரு ஷூவையும் செருப்பையும் செய்ய முடியல? ஏற்றுமதியாகும் ஒவ்வொரு உள்ளாடைக்கும் நாம் 2700 லிட்டர் தண்ணி செலவழிச்சு தான் அந்த உள்ளாடையை உற்பத்தி பண்றோம். ஏற்றுமதியாகும் ஒவ்வொரு ஜோடி ஷூவுக்கும் செருப்புக்கும் 16,600 லிட்டர் தண்ணி செலவழிச்சு தான் அது உற்பத்தி பண்றோம். ஏற்றுமதியாகும் ஒவ்வொரு காருக்கும் 4 லட்சம் லிட்டர் தண்ணி செலவழிச்சு தான் அது உற்பத்தி பண்றோம். ஒரு முட்டையில 200 லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு கோப்பை தேநீர்ல 120 லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு காலத்தில் ஆரஞ்சு பழங்களை அதிகமாக ஏற்றுமதி செய்த நாடு இஸ்ரேல். இன்னைக்கு முழுவதுமாக நிப்பாட்டி விட்டார்கள். ஒரு ஆரஞ்சு பழத்தில் 50 லிட்டர் தண்ணி இருக்கு. சீனர்கள் விரும்பி சாப்பிடும் உணவு பன்றிக்கறி. இன்றைக்கு முழுவதும் பன்றிக்கறி இறக்குமதி செய்ய தொடங்கிவிட்டார்கள். காரணம், ஒரு கிலோ பன்றிக்கறி செய்வதற்கு வளர்ப்பதற்கு 16,000 லிட்டர் தண்ணி தேவை என்று. அவ்வளவு நீர். மூன்றாம் உலக நாடுகளை மொட்டையடித்து சுரண்டி நீர் வளத்தை எல்லாம் பிடுங்கி பொருள்களை மூலமாக வாங்கி தங்களுடைய வளத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று இந்த மேல நாடுகள் நினைத்துக் கொண்டுதான் இந்தியாவிலிருந்து எந்தெந்த பொருள்கள் எல்லாம் நீர் அதிகமாக தேவைப்படுகிறதோ அந்த பொருள்களை எல்லாம் இறக்குமதி செய்து கொள்கிறார்கள். நமக்கு அதுக்கு சொல்லப்படுகிற விஷயம் வளர்ச்சி, டெவலப்மெண்ட். நம்ம கேள்வி கேட்க முடியாதுல்ல. அவனால ஒரு $2 கூட கொடுத்து கார் செய்ய முடியுமா? சிங்கங்களும் புலிகளும் பறவைகளும் பூச்சிகளும் இல்லாவிட்டால் நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. காசை தண்ணீரை காசு கொடுத்து வாங்கி குடிக்கிற ஒரு அவல நிலைக்கு வந்து விட்டோம் நம்மளே. நான் பள்ளியில இங்க மேட்டூர்ல தான் படிச்சேன், அரசு பள்ளியில. அங்கிருந்து எங்க சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்துல முள்ளிக்குளம் ஒரு கிராமம். நாங்க ஒவ்வொரு விடுமுறைக்கும் பேருந்தில் எங்க ஊருக்கு போவோம். அப்ப வந்து திருவள்ளூர் போக்குவரத்துல இருந்துச்சு அந்த பஸ் பேர். நாங்க ஏறணும்னு ஒரு எவர் சில்வர் ட்ரம்ல தண்ணி வச்சிருப்பாங்க. அது ஒரு சங்கிலி போட்டு ஒரு டம்ளர் வச்சிருப்பாங்க. அதை குடிச்சுக்கிட்டே தான் போனோம். சேலத்துல நிரப்புவாங்க, கரூர்ல நிரப்புவாங்க, திண்டுக்கல்ல நிரப்புவாங்க, மதுரையில நிரப்புவாங்க, ராஜபாளையத்துல நிரப்புவாங்க. அதை நாங்கள் குடிச்சுக்கிட்டே எங்க ஊருக்கு போய் சேர்ந்துருவோம். ஒருபோதும் நாங்கள் கனவில் கூட நினைத்து பார்த்தது கிடையாது குடிக்கின்ற நீருக்கு காசு கொடுக்கின்ற அவலம் வரும் என்று நாங்கள் நினைத்து கூட பார்த்தது கிடையாது. ஆனால் இந்த கடந்த 20 வருடங்களாக நம்முடைய பொது புத்தியில் கட்டமைக்கப்பட்ட விஷயம் என்னவென்றால், பொதுவில் கிடைக்கக்கூடிய நீர் குடிப்பதற்கு உகந்ததல்ல. Publicly available water is not safe for drinking. அந்த பிரச்சாரத்தை வச்சுட்டாங்க. இன்னைக்கு நாமளே நினைச்சா கூட நம்ம போய் அங்க போய் பஸ் ஸ்டாண்ட்ல தண்ணி குடிக்க மாட்டோம். ஏனென்றால் அதற்கு ஒரு விற்பனை பண்டம். தண்ணீர் என்பது ஒரு பண்டம் அல்ல, அது ஒரு வளம். It's resource, it's not a commodity. அந்த வளம் இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை உயிர்களுக்கும் சொந்தமான ஒரு வளம். நம்மால் உற்பத்தி செய்ய முடியாத ஒரு பொருளுக்கு நாம எப்படி விலை வைக்க முடியும்? நீங்க பெருசா PhD, doctorate, post doctorate வாங்கிட்டீங்களே, தண்ணியை உற்பத்தி பண்ணி காமிச்சுன்னா பாத்துருவோம். H2O தானே அது, 2 ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன் தானே, சேர்ந்து உற்பத்தி பண்ணி காமிச்சுன்னா பார்ப்போம். நீங்க என்ன சொன்னா நான் கேட்கிறேன், நம்மால் உற்பத்தி செய்ய முடியாத ஒரு பொருளை நாம் எப்படி விற்க முடியும்? இந்த உலகத்தில் என்ற அனைத்து உயிர்களுக்கும் சொந்தமான ஒரு பொருளை நாம் எப்படி விலை கொடுத்து வாங்க முடியும்? சரி, இன்னைக்கு வாங்கிடுவோம், நாளைக்கு 50 ரூபா 100 ரூபா ஆகும், அப்புறம் 1000 ரூபா 2000 ரூபா ஆகும். யாரு வாங்க முடியும்?
யார் வாங்க முடியும்? யாராலும் வாங்கக்கூடிய நிலைமைக்கு தண்ணீர் ஒரு காலத்தில் போகும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் தண்ணீர் இருக்கின்றது. நாங்கள் ஏன் கூடங்குளம் அணு உலை வேண்டாம் என்று சொல்கிறோம் என்றால், ஒரு யூனிட் மின்சாரம் தயாரிப்பதற்கு கூடங்குளம் அணு உலையில் 700 லிட்டர் தண்ணி வேணும். 700 litres of water. நாள் ஒன்றுக்கு கூடங்குளம் அணு உலை செயல்படும் போது 7-6 உலைகளும் செயல்பட்டால் 4000 கோடி லிட்டர் தண்ணியை கடலில் இருந்து எடுத்து திருப்பி கடலில் கொண்டு போய் சுடுநீராக, கதிர்வீச்சு கொண்ட நீராக கொண்டு போய் சேர்க்கப்படும். 4000 கோடி லிட்டர் சுடுநீரும் கதிர்வீச்சு கொண்ட நீரும் கடலுக்கு போச்சுன்னா அங்க புல் பூண்டு கூட முளைக்காதுன்னு சொல்றதுக்கு பெரிய விஞ்ஞானம் படிச்சுக்கணும் அவசியம் இல்லை. கொக்கோ கோலா, ஒரு கொக்கோ கோலாவோ ஒரு பெப்சியோ செய்வதற்கு 56 லிட்டர் தண்ணி தேவைங்கிற விஷயம் நமக்கு தெரியல. ஒரு லிட்டர் அக்வாபினாவோ கின்லேயோ செய்யறதுக்கு 7 லிட்டர் தண்ணி வேணும். ஒரே ஒரு லிட்டர் தண்ணி செய்யறதுக்கு. அதுவும் சரியான நீர் என்றால் நிச்சயமாக கிடையாது. உண்மையில் அற்புதமான நீர் என்றால் நம்ம கார்பரேஷன் தண்ணி தான் அற்புதமான தண்ணி. புடிச்சு வெயில்ல 15 நிமிஷம் வைங்க, சரியா போயிடும். நம்ம பாரம்பரியத்துல அப்படிதான் வந்தோம். நீங்க அம்மா போட்டுச்சுன்னா தலை தண்ணி ஊத்தும் என்ன பண்ணுவாங்க? தண்ணியை புடிச்சு வெயில்ல வச்சு ரெண்டு வேப்பங்களை போட்டுருவாங்க, அவ்வளவுதான். அப்ப எந்த ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸும் செய்யல, நம்ம நல்லா தான் இருந்தோம். இன்னைக்கு ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் வந்து மினரலைஸ் வாட்டர் வந்தா எல்லா நோயும் நமக்கு வந்திருக்கு. ஏனென்றால் இந்த மினரலைஸ்ங்கிற பேர்ல வந்து இந்த தண்ணீர் இருக்கின்ற அனைத்து கனிமங்களையும் நீக்கி விடுகிறார்கள். ஆக்சுவலா ரீமினரலைஸ் பண்ணணும், அதை பண்றது கிடையாது எந்த நிறுவனமும். அதனால் சொல்கின்றோம், புட்டி நீர் கொல்லும், பாட்டில் வாட்டர் will kill. விளையாட்டுக்கு சொல்ல வேண்டும் நண்பர்களே, ஒவ்வொரு நீருக்கும் ஒரு குணம் உண்டு. தாமிரபரணி தண்ணிக்கும் சிறுவாணி தண்ணிக்கும் வித்தியாசம் உண்டு. ஆனா இவங்க கொடுக்கிற நீர் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. எப்படி அது? அரசு கொடுக்க வேண்டும் வீடுகளுக்கும் மக்களுக்கும் தேவையான நீரை. எப்படி ஒரு பிரைவேட் கம்பெனில கொடுத்துட்டா போயிருவோமா? இன்னைக்கு திருப்பூர்ல வந்து பெக்டல் நிறுவனம். பெக்டல் எந்த நிறுவனம்னா, பொலிவியா என்கிற நாட்டில் தண்ணீரை தனியார் மயமாக்கிய போது அங்கே சென்ற நிறுவனம். அந்த நிறுவனம் அங்கு இருக்கின்ற மக்களுக்கு அதிகமாக வரி போட்டு, தண்ணீர் வரி, வாட்டர் டாக்ஸ் போட்டு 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 அந்த மக்களை மிகவும் துன்பத்துக்கு ஆளாக்கி ஒரு கட்டத்தில் மழை நீரை பிடித்து வைத்து மக்கள் பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். அப்ப இருந்த பெக்டல் நிறுவனம் அப்ப இருந்த பொலிவிய அரசாங்கத்துடன் கைகோர்த்து கொண்டு செய்த விஷயம், மழை நீர் எங்களுக்கு சொந்தமானது, உங்களுக்கு சொந்தமானதல்ல என்று சொல்லி அவர்களுக்கு அதிகம் வரி விதித்து செய்தார்கள். மிகப்பெரிய மக்கள் புரட்சி ஒன்று வந்து ஈவோ மார்லஸ் என்கிறவர் ஜனாதிபதி ஆவதற்கான ஒரு வழியை தேர்ந்தெடுத்து இன்றைக்கு உலகத்தின் முதல் நாடாக பூமி தாய் சட்டம் கொண்டு வந்தது பொலிவிய அரசாங்கம். நமக்கு எப்படி உரிமை இருக்கிறதோ அதே போல்தான் இந்த பூமிக்கும் உரிமை இருக்கு என்று சொல்லி சட்டம் அந்த சட்டம். உலகத்திலே அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடம் கேட்டா நம்ம பிள்ளைகள் அற்புதமா சொல்லுவோம், சிரபுஞ்சின்னு சொல்லுவோம். தமிழ்நாட்டில் எங்க அதிகமா மழை பெய்யும் தெரியாது, நமக்கு சொல்லித்தரப்படல. தமிழ்நாட்டில் அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடம் கூடலூர் பக்கத்துல தேவாலான்னு ஒரு ஊர். வருஷத்துக்கு 120 நாள் மழை பெய்யும். இன்றைக்கு 30 நாள் கூட மழை பெய்ய மாட்டேங்குது. இமயமலை நீர்கள் எப்படி உற்பத்தியாக சொன்னா அழகா சொல்லுவாங்க நம்ம பிள்ளை எல்லாம், இமயமலை இருக்கின்ற பனிப்பாறைகள் உருகி கங்கையும் யமுனையும் பிரம்மபுத்திராவும் உற்பத்தியான்னு சொல்லுவாங்க. தீபகற்ப நதிகளான காவேரியும் நர்மதையும் கோதாவரியும் தாமிரபரணியும் வைகையும் எப்படி உற்பத்தியான்னு கேட்டா தெரியாது, நம்முடைய கல்வி திட்டத்திலே கிடையாது.
தாமிரபரணியும் வைகையும் சிறுவாணியும், வைகையும் எப்படி உற்பத்தி ஆகுதுன்னா மேற்கு தொடர்ச்சி மலை. உலகத்தில் தீபகற்ப இந்தியாவில் வாழக்கூடிய மக்களுக்கு அன்னையை விட, அம்மாவை விட ஒரு உன்னதமான விஷயம் உலகத்தில் உண்டென்றால் அது மேற்கு தொடர்ச்சி மலை. கன்னியாகுமரியிலிருந்து குஜராத் வரைக்கும் 1400 கிலோமீட்டருக்கு பறந்து விரிந்திருக்கின்ற மேற்கு தொடர்ச்சி மலைதான் தீபகற்ப இந்தியாவை வாழ வைக்கக்கூடிய ஜீவ நதிகளின் பிறப்பிடம். மேற்கு தொடர்ச்சி மலையின் மேலே முழுக்க சோலை காடுகள். அவர் சொன்ன மாதிரி அந்த மலை எப்படி பெய்யுது? அந்த சோலை காடுகளிலிருந்து போகக்கூடிய குளிர்ந்த காற்று அதுக்கு மேல மேகம் போகும்போது அந்த மேகத்துல பட்டும் போது மழை பெய்யுது. கீழே முழுவதும் புல்வெளிகள், கிராஸ் லேண்ட்ஸ். பெய்கின்ற மழை அழகா அந்த புல்வெளி வாங்கி வச்சுக்கும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கீழே அனுப்பும். அதனால்தான் மேற்கு தொடர்ச்சி மலையில் பெரிய அளவில் நிலச்சரிவுகள் கிடையாது, பெரிய நிலச்சரிவு கிடையாது. 1880வது வருஷம் இதே ஊர்ல கலெக்டர் அந்த சலிவன், அவரால் கோயம்புத்தூர்ல இருக்க முடியல, வெப்பம் இருக்க முடியாதான், பிரிட்டிஷ்காரன் தான். அப்படியே மேல போறாரு வண்டி எடுத்துட்டு. போறப்ப அவர் கண்ணுக்கு இந்த கிராஸ் லேண்ட்ஸ்லாம் வேஸ்ட் லேண்டா தெரிஞ்சது. அப்படிதான் தெரியும். அவங்க ஊர்ல ஜியாகிராபியே கிடையாது, அந்த புவியியல் அமைப்பா கிடையாது. உலகத்திலேயே சோலைக்காடுகள் உள்ள ஒரே ஒரு மலை மேற்கு தொடர்ச்சி மலை. உலகத்திலேயே வேற எங்கேயும் கிடையாது சிஸ்டமே. அவர் கண்ணுக்கு இந்த கிராஸ் லேண்ட்ஸ்லாம் வேஸ்ட் லேண்டா தெரிஞ்சது. எல்லாத்தையும் அழிக்க சொல்லி உருவாக்கப்பட்டதுதான் குன்னூரும் கோத்தகிரியும் பைக்காராவும் ஊட்டியும். இன்னைக்கு என்னாச்சு? அத்துணையும் தொலைத்து விட்டோம்.